இப்படி அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகி விட்டனவே. இப்படி வந்து அதிமுக சொல்ற மாதிரிதான் இப்ப தவெகவோட செயல்பாடுகள் வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லி இப்ப திரும்ப தவெக அவங்களோட கட்சி பணிகளை வந்து மேற்கொள்ள வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தவெகவோட நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பு வந்து நடத்திருக்காருங்க. இதுல வந்து அவர்கிட்ட மெயினா என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒரு மாசம் நீங்க சைலண்டா இருந்த காலகட்டத்துல இபிஎஸ் அவர்கள் வந்து அவரோட கூட்டத்துல உங்களோட கொடி இருந்தவனே பிள்ளையார் சொல்லி எல்லாம் போட்டாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால நீங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கு உடனே சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு மாசம் நாங்க பேசலன்னவனே நீங்களா இஷ்டத்துக்கு வந்து கதை எழுதிட்டீங்க. நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன ஒரு நிலைப்பாடுல வந்து இருந்தோமோ அதே ஒரு நிலைப்பாடை தான் இப்பயும் நாங்க வந்து தொடர்றோம், அதே நிலைப்பாடுல தான் நாங்க இப்ப இருப்போம் அப்படின்னு இந்த மாதிரி தெளிவா அவரோட கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மூலமா அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிற ஐடியாலாம் இல்ல, மொத என்ன ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தோமோ அதே ஸ்டாண்டை தான் இப்ப கண்டினியூ பண்ண போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு தவெகவை சேர்ந்த அருண்ராஜ் அவர்களும் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் முக்கியமா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க தொடர்ந்து வந்து சாரை எதிர்க்க தான் வந்து செய்வோம். பீகார்ல வந்து சார் கொண்டு வந்தப்பயே நாங்க ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணோம். அப்ப எந்த அளவுக்கு எதிர்ப்பான மனநிலையில வந்து இருந்தோமோ அதே மாதிரி ஒரு மனநிலையில தான் இப்பயும் வந்து இருக்கோம். இப்ப இந்த சாருக்கு எதிராக கூட திமுக அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடத்துறாங்க. இந்த ஒரு கூட்டத்துக்கு எங்களை கூப்பிட்டா நாங்களும் போய் எங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுவோம். ஏன்னா இந்த சார் வந்து கொண்டு வர்றது ஜனநாயகத்துக்கே எதிரானது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. அதனால இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு என்ன தெளிவா புரியுது அப்படின்னா, இப்ப தவெக பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட கூட்டணி வைக்க ரெடியா இல்ல. அவங்களோட கொள்கை மொத எப்படி இருந்துச்சோ அதையே தான் அப்படியே ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது தெளிவா புரியுதுங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் நிறைய பேர் அதிமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா பஸ்? தவெக கூட்டணிக்கு வருவாங்க, எப்படியாவது அவங்கள கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம்னு சொல்லி எவ்வளவு தூரம் கனவு கண்டீங்க. இப்ப பாத்தீங்களா உங்களோட கனவுல அப்படியே மண்ணள்ளி போட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய்க்கு அந்த அளவுக்கு ஆதரவா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக, பாஜக இந்த ரெண்டு கட்சிகள் தாங்க. உண்மையிலே விஜய் அவர்களுக்காண்டி விஜய் குரல் கொடுத்தாரோ இல்லையோ, இவருக்காண்டி அதிமுக பாஜக நிர்வாகிகள் வந்து அந்த அளவுக்கு குரல் கொடுத்தாங்க. அவங்க அவ்வளவு தூரம் பேசுனதை பார்த்து மக்களே வந்து என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஆமாப்பா விஜய் அவர்கள் பக்கமும் நியாயம் இருக்கிற மாதிரிதான் தெரியுது, இவங்க சொல்றதும் கரெக்ட் மாதிரிதான் தெரியுது அப்படின்னு பல பேர் வந்து அந்த மாதிரி வந்து யோசிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு இந்த ரெண்டு கட்சிகளுமே ஆதரவா நின்றுருந்தாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இப்ப விஜய் அவர்கள் அவரோட வேலை முடிஞ்ச உடனே நான் தான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் இனி எங்களோட ரூட் என்னவோ அதை பார்த்து தான் ஃபாலோ பண்ணிட்டு போவோம் அப்படின்னு எங்களோட வழி தனி வழி அப்படின்ற மாதிரி அவங்களோட அரசியல் போக்கே வேற மாதிரி வந்திருக்குங்க. ஏன்னா இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் அவர்கள் நியாயப்படி என்ன யோசிக்கணும், நம்ம வின் பண்றோமோ இல்லையோ எப்படியாவது திமுக வீழ்த்தணும், திமுக வீழ்த்துறதான் எங்களோட குறி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புலதானே வந்து செயல்படணும். அதை விட்டுட்டு திமுக வீழ்த்துறதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்ல, எங்களோட ஸ்டைல் எதுவோ அதை தான் நாங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு தனி ட்ராக்ல போறாரே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேலாவது அதிமுக ஒரு விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்கணுங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வின் பண்ணோம் அப்படின்னா அவங்க நம்ம கூட கூட்டணிக்கு வரணும், அவங்க நம்ம கூட கூட்டணிக்கு வந்தா திமுகவை ஈஸியா வீழ்த்திடலாம், இவங்களோட சப்போர்ட் நமக்கு கிடைச்சா ஈஸியா வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களை நம்பி இருக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணணுங்க. அந்த மாதிரி கரெக்டா பண்ணி கடினமான உழைப்பை போட்டா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுகனால சாதிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. இதுக்கப்புறமாவது இந்த ஒரு விஷயத்த அதிமுக கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.